திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 53, திருமுதுகுன்றம், பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். தேவராயும் அசுரராயும் சித்தர் செழுமறை சேர். தேவராயும் அசுரராயும் சித்தர் செழுமறை சேர். நாவராயும் நண்ணு பாரும் வெண்ணெறி கால் நீரும் மேவராய விரைமலரோன் செங்கண்மால் ஈசன் என்னும் மூவராய முதல் ஒருவன் மேயது முதுகுன்றே. பற்றுமாகி வானுளோர்க்கு பல்கதிரோன் மதிப்பார் எற்று நீர்த்தி காலும் மேலை விண்ணிய மானனோடு மற்றும் மாதோர் பல்லுயிராய் மால் அயனும் மறைகள் முற்றுமாகி வெறுமானான் மேயது முதுகுன்றே. வாரி மாகம் வைகு திங்கள் வாளரவம் சூடி நாரி பாகம் நயந்து பூமேல் நான் முகன் தன் தலையில் சீரிதாக பலி கொள் செல்வன் செற்றலும் தோன்றியதோர் மூரிநாக துரிவை போர்த்தான் மேயது முதுகுன்றே. பாடுவாறு கருளும் எந்தை பனிமுது பவ்வ முன்னீர் நீடு பாரும் முழுதும் ஓடி அண்டர் நீலை கெடலும் நாடு தானும் ஊடும் ஓடி ஞாலமும் நான் முகனும் ஊடு காண மூடும் வெள்ளத்து உயர்ந்தது முதுகுன்றே.
வழங்கு திங்கள் வன்னி மத்தம் மாசுணம் மீசணவி செழுங்கல் வேந்தன் செல்வி காணா தேவர் திசை வணங்க. தழங்கு மொந்தை தக்கை மிக்க பேய்க்கணம் பூதம் சூழ முழங்கு செந்தி ஏந்தி அடி மேயது முதுகுன்றே. சுழிந்த கங்கை தோய்ந்த திங்கள் தொல்லரானல் இதழி சழிந்த சென்னி சைவ வேடம் தான் நினைத்தைம்புலனும் அழிந்த சிந்தை அந்த நாளர் கரம்பொருள் இன்பம் வீடு மொழிந்த வாயான் முக்கண் ஆதி மேயது முதுகுன்றே. மயங்கு மாயம் வல்லராகி வானினொடு நீரும் இயங்கு ஓரு கிரையவன் ஆய இராவணன் தோள் நெறித்த புயங்கராக மானடத்தன் புனர்முலை மாதுமையாள் முயங்கு மார்பன் முனிவர் ஏத்த மேயது முதுகுன்றே. ஞாலம் உண்ட மாலும் மற்றை நான் முகனும் அறியா கோலம் அண்டர் சிந்தை கொள்ளார் ஆயினும் கொய்மலரால் ஏல இண்டை கட்டி நாமம் இசைய எப்போதும் ஏத்தும் மூலம் உண்ட நீற்றர் வாயன் மேயது முதுகுண்டே. ஊரிகொள் கையர் சீவரத்தர் உண்டுழல் மிண்டர் சொல்லை நேரிகள் என்ன நினைவுறாதே நித்தலும் கை தொழுமின். மறிகொள் கையன் வங்க முன்னீர் பொங்கு விடத்தை உண்ட மூரிகொள் மேனி மங்கை பங்கன் மேயது முதுகுன்றே. மொய்த்து வானோர் பல்கணங்கள் வணங்கும் முதுகுன்றை பித்தர் வேடம் பெருமை என்னும் பிரமபூர தலைவன். ஞால இண்டை கட்டி நாமம் இசைய எப்போதும் ஏத்தும் மூலம் உண்ட நீ தர்வாயன் மேயது முதுகுன்றே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பெரிய நாயகி எம்பிரான் பழமலைநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.